ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவரையும் JoemicsOnBible என்னும் யூடியூப் சேனலுக்கு வருக என்று மிகுந்த அன்புடன் வரவேற்கின்றேன். நாம் இன்று தவக்காலம் 3ஆம் ஞாயிறுக்குரிய வாசகங்களின் சிந்தனைகளை பார்க்கலாம். இன்றைய வாசகங்களை முதலில் பார்த்து விடுவோம். முதல் வாசகம் விடுதலை பயணம் 3ஆம் அதிகாரம் 1 முதல் 8 முடிய, மேலும் 13 முதல் 15 முடிய உள்ள வசனங்கள். இன்றைய பதிலுரை பாடல் திருப்பாடல் 103, ஆண்டவர் இரக்கமும் பொறுமையும் உள்ளவர் என்பதாகும். இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்துதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 10ஆம் அதிகாரம் 1 முதல் 6 முடிய, மேலும் 10 முதல் 12 முடிய உள்ள வசனங்கள். இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய நற்செய்தி 13ஆம் அதிகாரம் 1 முதல் 9 முடிய உள்ள வசனங்கள். இன்றைய வாசகங்களின் மொத்தமான தலைப்பு என்று பார்ப்போமே என்றால், மனம் திரும்புதலுக்கான அழைப்பும் கனிதரும் வாழ்வும். ஆம், இன்றைய வாசகங்களிலே கடவுளுடைய பொறுமை, கடவுளுடைய இரக்கம், கடவுள் நம்மை மனமாற்றத்திற்கான அழைப்பு விடுக்கின்ற அவருடைய அறைகூவல் இவை இடம்பெறுகிறது. நாம் நம்முடைய பாவங்களிலிருந்து மனம் திரும்பி கனிதருகிறவர்களாக, உண்மையில் ஆண்டவருடைய அன்பில் புதுவாழ்வு காண்கிறவர்களாக நாம் வாழ இந்த வாசகங்கள் ஒட்டுமொத்தமான அழைப்பினை தருகின்றன. இன்றைய முதல் வாசகத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். அது மோசே எரியும் முட்செடியில் ஆண்டவரை சந்திக்கிறார். ஆண்டவர் அவருடைய வாழ்வில் இடர்படுகிறார். இஸ்ரேல் மக்கள் படும் அழுகுரலை கேட்டு அவர்களை மீட்க கடவுள் இறங்கி வருகிறார். அப்பொழுது கடவுள் மோசே எனப்படுகிற ஒரு கதாபாத்திரத்தை தேர்ந்து கொள்ளுகிறார். கடவுள் தன்னுடைய அனாதி திட்டத்திலே ஒவ்வொரு மனிதரையும் அவர் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுகிறார். தாயின் வயிற்றிலிருந்தே அவர் நம்மை நினைக்கிறவர், பெயர் சொல்லி அழைக்கிறவர், நம்மை அருள் பொழிவு செய்து பணிக்கென நியமிக்கிறவர். மோசேயும் அவ்வாறே முன்னதாக நினைக்கிறார். மோசேயினுடைய வாழ்க்கையை நாம் அறிகிறோம். 120 ஆண்டுகள் வாழ்ந்தார் என்று. 120 ஆண்டுகள் வாழ்க்கையை மூன்றாக பிரித்துக் கொள்ளலாம். முதல் 40 ஆண்டுகள், பிறகு 40 ஆண்டுகள், பிறகு 40 ஆண்டுகள். முதல் 40 ஆண்டுகள் அவருடைய பிறப்பு நமக்கு தெரியும். அவர் தண்ணீரில் விடப்பட்டதால், தண்ணீரிலிருந்து எடுக்கப்பட்டதால் அவர் மோசே என்கிற பெயரினை அவர் பெறுகிறார். அரண்மனையில் வாழுகிற ஒரு சுகபோக வாழ்க்கை. திருத்தூதர் பணிகள் நமக்கு எடுத்துச் சொல்லித்தரும். அவர் பல கலைகளை கற்றவராக, அனைத்து துறைகளிலும் சிறந்த வல்லவராக அவர் விளங்கினார் என்று. 40வது வயதிலே அவருடைய ஐடென்டிட்டி தெரிந்து விடுகிறது. இவர் இந்த எகிப்து மண்ணை சார்ந்தவர் அல்ல, மாறாக இவர் ஒரு எபிரேயர். ஆகவே இவர் எகிப்துக்கு உண்மையாய் இருக்க மாட்டார் என்று சொல்லி அவர் அரண்மனையிலிருந்து விரட்டப்படுகிறார். அவர் அப்பொழுது பாலைவனத்திற்கு செல்லுகிறார்.
பாலைவனத்திலே அவருக்கு ஒரு புதியதொரு வாழ்க்கை தொடங்குகிறது. ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, ஒரு வாரம் ரெண்டு வாரம் அல்ல, 40 ஆண்டுகள் அவர் அந்த பாலை நிலத்திலே இருக்கிறார். கடவுள் ஒரு மனிதனை ஒரு பெரிய பணிக்கு தயாரிக்கிற பொழுது அதற்கு முன்னதாகவே அந்த அனுபவங்களை தந்து விடுகிறார். 40 ஆண்டுகள் பரந்து விரிந்த நெடிந்த அந்த பாலைவனத்திலே குறுக்கும் நெடுக்கும் கிழக்கும் மேற்கும் வடக்கும் தெற்குமாக ஏறி இறங்கி அலைந்து அனைத்தையும் அவர் அறிந்திருக்கிறார். 40 ஆண்டுகள். அந்த 40வது ஆண்டின் ஒரு உச்சத்தில் தான் அவர் ஒரு அருமையான அமைதியான ஒரு குடும்ப வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த வேளையில்தான் அவருக்கு இந்த அழைப்பு வருகிறது. எரியும் முட்செடியில் ஆண்டவர் அவரை சந்திக்கின்றார். முட்செடி பாலைவனத்திலே அதுதான் அங்கு இருக்கும், வேற எதுவும் இருக்காது. அது எரிந்து போகாமல் எரிந்து கொண்டிருக்கிறது. ஆகவே மோசே வேடிக்கை பார்ப்பதற்காக அருகில் செல்லுகிறார். அப்பொழுது அசரீரி குரல் ஒலிக்கிறது. தன்னுடைய காலணிகளை கழற்றிவிட்டு ஆண்டவருடைய தூய சன்னிதானத்திற்கு அவர் செல்லுகிறார். ஆண்டவரை அணுகிச் செல்வதற்கு தூய்மை வேண்டும் என்கிற ஒரு கருத்து அங்கே நமக்கு சொல்லப்படுகிறது. ஆகவே அவர் அணுகிச் செல்லுகிறார். ஆண்டவர் அவரோடு இடர்பட்டு தன்னை ஆண்டவர் அங்கே வெளிப்படுத்துகிறார். தன்னை வெளிப்படுத்துகிற ஆண்டவர் இருக்கிறவராய் நாம் இருக்கிறோம் என்பதை சொல்லுகிறார். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் கடவுள் என்று அவர் தன்னை அங்கு வெளிப்படுத்துகிற அந்த அருமையான பகுதியிலே நாம் பல அருமையான கருத்துக்களை நாம் பார்க்கிறோம். கடவுள் நம்முடைய துயரங்களை கண்ணோக்குகிறவர், நம்மை விடுவிக்க அவர் வருகிறவர். மோசேயை ஆண்டவர் அழைத்ததைப் போல ஒரு பெரிய திருப்பணிக்கு, ஊழியத்திற்கு அழைத்ததைப் போல ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் அழைக்கிறார். நம் ஒவ்வொருவருக்கும் அறைகூவல் விடுக்கிறார். ஆண்டவருடைய இந்த திருப்பணியில் இணைந்து பணியாற்ற நாம் தயாரா? அந்த ஆண்டவர் யார் என்று அறிய அனுபவிக்க நாம் தயாரா? அந்த ஆண்டவர் விடுக்கிற அறைகூவலோடு இணைந்து நாம் சவால்களை சந்திக்க தயாரா என்கிற ஒரு கேள்வி நமக்கு விடப்படுகிறது. கடவுள் தகுதி படைத்தோரை அழைப்பதில்லை, தகுதியற்றோரை அழைத்து அவரை தகுதி உள்ளவர் ஆக்குகிறார். நம்மிடத்திலும் அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் மேலோங்கி நிற்கக்கூடும். நாமும் தகுதியற்றவர்கள் தான். ஆனால் ஆண்டவர் நம்மை தகுதிப்படுத்துவார். ஆகவே ஆண்டவருடைய குரலுக்கு நாம் செவிமடுக்க வேண்டும். இந்த தவக்காலத்திலே நம்முடைய பதில் என்ன? ஆண்டவர் நம்மை அழைக்கிறாரே, ஆண்டவருடைய குரலை இறை வார்த்தையிலே மற்றும் பல்வேறு அனுபவங்களிலே நாம் கேட்கிறோமே, அதற்கு நம்முடைய பதில் மொழி என்ன என்பதுதான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு விடுக்கின்ற சவாலாக இருக்கிறது. இன்றைய இரண்டாம் வாசகத்திற்கு போவதற்கு முன்பாக இன்றைய பதிலுரை பாடல், ஆண்டவர் இரக்கமும் அன்பும் உள்ளவர், ஆண்டவர் பொறுமையும் உள்ளவர் என்று அது நமக்கு சொல்லித் தருகிறது. ஆனால் இந்த தத்துவம், இந்த அனுபவம் நற்செய்தியிலே கேள்வியாக வைக்கப்படுகிறது. நாம் அதற்கான பதிலை அங்கே பார்க்கலாம். இப்பொழுது இரண்டாம் வாசகத்திற்கு நாம் வருகிறோம். திருத்தூதர் பவுல் மீட்பின் வரலாற்றில் நடந்த நிகழ்வுகளை அவர் மேற்கோள் காட்டுகிறார். இஸ்ரேல் மக்கள் ஆண்டவருடைய அனுபவத்தை பெற்றார்கள், ஆண்டவரோடு உடன்படிக்கை செய்தார்கள், ஆண்டவருடைய வல்ல செயல்களை அவர்கள் கண்டார்கள். ஆனாலும் அவர்கள் திசை மாறினார்கள், அவர்கள் பாவத்தில் விழுந்தார்கள், அவர்கள் கீழ்ப்படியாது இருந்தார்கள், அவர்கள் சிலை வழிபாட்டிற்கு ஒத்த பாவத்தில் அவர்கள் விழுந்தார்கள். மேலும் நன்றி மறந்தவர்களாய் அவர்கள் மாறிப்போனார்கள் என்று பவுலடியார் இங்கே இஸ்ரேல் மக்களுடைய பாவத்திற்கு திரும்புகிற அந்த மனநிலையை அவர் இங்கே கோடிட்டு காட்டிவிட்டு நமக்கு சொல்லுகிறார். இப்படி பாவம் பெருகிய இடத்திலே கடவுளுடைய அருள், கடவுளுடைய இரக்கம், கடவுளுடைய அன்பு அணை கடந்து பெருகி வருகிறது. அவர்கள் எவ்வாறு செங்கடலை கடந்து வருகிற பொழுது அதிலே திருமுழுக்கு பெற்றார்களோ, அதை போல நாமும் இயேசுவில் திருமுழுக்கு பெற்றவர்களாக இருக்கிறோம். ஆனால் நாமும் அவர்களைப் போல இந்த கீழ்ப்படியாது சிலை வழிபாட்டுக்கு ஒத்த பாவங்களில் விழுந்து விடாது, நன்றி கெட்டவர்களாய் மாறிவிடாது, மனம் திரும்ப வேண்டும், தூய்மையில் வளர வேண்டும், தூய்மையை நாள் நடைபயில வேண்டும் என்கின்ற அறைகூவலை அவர் விடுக்கிறார். நாம் கடவுளுடைய திருவுளத்தை அறிந்திருக்கிறோமா? கடவுளுடைய திருவுளத்திற்கு நாம் பணிகிறோமா? அதன்படி நாம் வாழுகிறோமா? அவருடைய அருள் ஆசீரை பெற்றுக் கொள்ளுகிறோமா என்கிற கேள்விகளை எல்லாம் இன்றைய இரண்டாம் வாசகம் நம் மனக்கண் முன்னால் எழுப்புகிறது. இன்றைய நாளுக்குரிய நற்செய்தி மிக சிறப்பான ஒன்று. ஏனென்றால் ஒவ்வொரு தவ காலத்திலும் நமக்கு நற்செய்தி வாசகம் தேர்ந்தெடுத்து நமக்கு தரப்படுகிறது. இன்றைய நற்செய்தி வாசகம் நாம் அறிந்துள்ளபடி லூக்கா 13:1 முதல் 9 முடிய, அதனை இரண்டு பகுதிகளாக நாம் பிரித்துக் கொள்ளலாம். முதல் பகுதி 1 முதல் 5 முடிய, அது மனம் மாறாவிடில் அழிவு என்கிற கருத்தினை வலியுறுத்துகிறது. இரண்டு நிகழ்வுகள் மேற்கோள் காட்டப்படுகின்றன. கலிலேயர், அவர்கள் கலிலேயர் என்றார்களே கலகக்காரர்கள், புரட்சியாளர்கள், தீவிரவாதிகள் என்கிற ஒரு சிந்தனை. அவர்கள் இருக்கிற இடத்துல எப்பவும் குழப்பம் இருக்கும், சண்டை இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உண்டு. அவர்களுடைய ரத்தத்தை பிலாத்து பலியில் கலந்தான். ஏனென்றால் அங்கிருந்து இங்க அவங்க பிரச்சனைக்காக எருசலேமுக்கு வந்து பிரச்சனையை உண்டாக்கிட்டாங்க, போட்டல்றா அவங்களை என்று சொல்லி பிலாத்து வந்து அவர்களை கொன்றான். ஆகவே இது குறித்து என்ன நினைக்கிறீர்கள்? அப்ப அழிந்து போனவர்கள் பாவிகள், அழிந்து போனவர்கள் குற்றவாளிகள், மற்றவர்கள் நல்லவர்கள், யோக்கியர்கள் என்ற அர்த்தமா அப்படிங்கிற ஒரு கேள்வியினை ஆண்டவர் அதை வைத்து எழுப்புகிறார். இரண்டாவதாக சீலோவாமிலே கோபுரம் இடிந்து விழுந்து 18 பேர் செத்து போனார்களே, அவர்கள் மற்றவர்கள் எல்லாரையும் விட பாவிகள், குற்றவாளிகள் என்று நினைக்கிறீர்களா என்று ஆண்டவர் ஒரு கேள்வியினை முன்வைக்கின்றார். இங்கே ஆண்டவர் நம்மை சிந்திக்க அழைக்கிறார். ஒரு சாவு நிகழ்கிறது, அந்த சாவு அல்லது கொலை நிகழ்கிறது. அந்த பார்த்த உடனே இந்த இஸ்ரேல் மக்களுடைய எண்ணத்திலே, அன்றைக்கு மக்களுடைய சாதாரண எண்ணத்திலே என்ன தோன்றுகிறது? அவன் நாம் பாவம் பண்ணப்பா, அதனால ஆண்டவர் தண்டனை கொடுத்தார், ஆண்டவர் அவங்களை அழிச்சு போட்டார் என்று. அப்படியானால் இருக்கிறவர்கள் நல்லவர்கள், யோக்கியர்கள், ரொம்ப புண்ணியவான்கள், பக்திமான்கள், அவர்கள் காப்பாற்றப்படுகிறார்கள் என்று அர்த்தம் அல்ல. ஆண்டவர் அதைத்தான் ஒரு ஷார்ப்பாக அவர்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறார். அதில் வசனம் 5 ரொம்ப முக்கியமானது. அப்படி அல்ல என உங்களுக்கு சொல்லுகிறேன், மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அப்படியே அழிவீர்கள். ஆகவே இந்த வாசகம் நமக்கு மனம் மாறுவதற்கு அழைப்பு விடுக்கிறது. அடுத்து வசனம் 6 முதல் 9 முடிய உள்ள ஒரு பகுதி இந்த மனம் மாறுவதை இன்னொரு கோணத்தில் நமக்கு அழுத்தி சொல்லுகிறது. அது ஒரு அழகான உவமை. ஒருவர் தம் திராட்சை தோட்டத்திலே அத்தி மரம் ஒன்றை நட்டு வைத்திருந்தார். அதற்கு அவர் வந்து உரிய காலத்திலே கனியை பலனை தேடிய பொழுது அதிலே அவர் இலைகளை மட்டும் கண்டார், கனியை காணவில்லை. எனவே அதை அழித்து விடலாம் என்று அவர் நினைக்கிறார். ஆகவே 3 ஆண்டுகளாக நான் இதில் கனியை தேடுகிறேன், காணவில்லை, ஏன் இது இடத்தை அடைத்துக் கொண்டிருக்க வேண்டும், இதை நாம் அழித்து விடலாமே என்று சொல்லுகிற பொழுது அந்த தொழிலாளி சொல்லுகிறார், ஐயா, இந்த ஆண்டும் இதை விட்டு வையும், நான் இதை சுற்றிலும் கொத்தி எரு போட்டு தண்ணீரிட்டு பாதுகாத்து வளர்க்கிறேன், அடுத்த ஆண்டு கனி கொடுத்தால் சரி, இல்லை என்றால் இதை நாம் அழித்து விடலாம் என்று அவர் சொல்லுகிறார். இந்த உவமை தோட்டத்தின் உரிமையாளர் விண்ணகத்தந்தை, தொழிலாளி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, மரம் நாம் ஆண்டவர் நமக்கு 3 ஆண்டுகள் பணியிலே ஏராளமான உவமைகள், ஏராளமான புதுமைகள், ஏராளமான அறிவுரைகளை தந்து நம்மை திருத்த பார்க்கிறார். நாம் அதற்கு பலன் கொடுக்கவில்லை. சரி, பரவாயில்லை, இன்னும் ஒரு ஆண்டு நமக்கு நீட்டி கொடுக்கலாம் என்று அது நமக்கு சொல்லித் தருகிறது. ஆண்டவர் இங்கே பொறுமை உள்ளவர், அன்புள்ளவர், இரக்கம் உள்ளவர் என்று இன்றைய பதிலுரை பாடலில் பாடுவதை நாம் இந்த இடத்திலே பார்க்க முடிகிறது. ஆனாலும் இங்கே தெளிவான ஒரு போதனை, ஒரு நாணயத்திற்கு 2 பக்கம் இருப்பதைப் போல கடவுள் இரக்கமுள்ளவர், அன்புள்ளவர், பொறுமை உள்ளவர், அது ஒரு புறம். ஆனால் அவர் தீர்ப்பு வழங்க வருகிறவர், அவர் நடுவர், அவர் நம்முடைய செயல்களுக்கு ஏற்ப, நம்முடைய நம்பிக்கைக்கு ஏற்ப நமக்கு பலன்களை தருகிறவர். அந்த இன்னொரு பக்கத்தை நாம் வசதியாக மறந்து விடுகிறோம். அந்த பக்கத்தை நினைப்பூட்ட இது அழைப்பு விடுக்கிறது. அந்த பக்கத்தில் நினைப்பூட்டி அதன் ஆழத்திற்குள் செல்கிற பொழுது அது நமக்கு விடுக்கிற செய்தி என்னவென்றால் மனம் மாறுங்கள் என்பதுதான். ஆகவே இன்றைய வாசகங்களிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளுகிற செய்தி என்ன? கடவுளுடைய அழைப்பிற்கு, கடவுளுடைய குரலுக்கு, கடவுளுடைய அறைகூவலுக்கு நாம் பதில் மொழி கொடுக்க வேண்டும், ஒரு மோசேயை போல. அடுத்து, கடவுள் மீட்பின் வரலாற்றில், நம்முடைய வரலாற்றில் நன்மைகளை செய்திருக்கிறார். நன்றி கெட்டவர்களாக நாம் இருந்து விடலாகாது. கீழ்ப்படியாமையில் நிலைத்திருக்க முடியாது. நாம் பாவத்திலேயே, சிலை வழிபாட்டு தீட்டிலேயே அல்லது விபச்சாரத்திலேயே வாழ்ந்து கொண்டிருக்க முடியாது. நாம் மனம் திரும்ப வேண்டும். ஆண்டவருக்கு விருப்பமான ஒரு வாழ்க்கைக்கு வருதல் வேண்டும். மட்டுமல்ல, நாம் ஆண்டவருடைய பொறுமையை இன்னும் சோதியாது நாம் உடனடியாக மனம் திரும்பி கனி தருபவர்களாக நம்முடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்று இந்த பகுதி நமக்கு சொல்லித் தருகிறது. இந்த மூன்றாம் ஞாயிறு மிக முக்கியமாக நமக்கு மன்னிப்பை எப்பொழுதும் வலியுறுத்துகிறது. விவிலியத்தில் மன்னிப்பு என்பது மிக முக்கியமான ஒரு போதனையாகும். எபிரேயத்திலே ஷூப் எனப்படுகிற வார்த்தை திரும்புதல், அபவுட் டர்ன் அப்படின்னு சொல்றோமே, அப்படி முற்றிலுமாக திரும்புதல் அப்படிங்கிற அர்த்தத்தை உடைய சொல்லுது. ஆகவே நாம் ஆண்டவரிடத்திலே திரும்புதல் வேண்டும். பாவ வழிகளை விட்டு, தீய செயல்களை விட்டு ஆண்டவரிடத்திலே திரும்புதல் வேண்டும். அதுதான் மனம் திரும்புதல் என்பதாகும். கிரேக்க மொழியிலே மெட்ரனோயா எனப்படுகிற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. மெட்ரனோயா என்பது சிந்தனையில் ஏற்படுகிற மாற்றம். நம்முடைய பிஹேவியர், நம்முடைய செயல்பாடுகளில், நம்முடைய அணுகுமுறையில், நம்முடைய கண்ணோட்டத்தில் ஏற்படுகிற மாற்றம் என்று மனமாற்றத்தை சொல்லுகிறது. ஆகவே முற்றிலுமாக ஆண்டவரிடத்தில் திரும்ப வேண்டும். சிந்தனையிலும் செயல்பாட்டிலும் நாம் திரும்ப வேண்டும். முழுவதுமாக ஒரு புது வாழ்வு காண வேண்டும் என்பதையே இந்த மனமாற்றம் நம்மிடத்திலே சொல்லித் தருகிறது. விவிலியத்தை நாம் புரட்டி பார்ப்போமே என்றால் தொடக்க நூல் முதல் திருவெளிப்பாடு முடிய மனமாற்றம் என்கிற அந்த ஒரு கருத்தானது முற்றிலுமாக இழையோடுகிறது. தொடக்க நூலிலே நாம் ஆதாமை பார்த்து ஆண்டவர் மனம் திரும்ப அழைக்கிறார். திருவெளிப்பாட்டிலே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் நீங்கள் ஒவ்வொருவரும் திரும்பவில்லை என்றால் என்கிற அழைப்பு வருவதனை கடைசியிலே நாம் பார்க்கிறோம். ஆகவே பைபிலியத்தில் ஒரு டாமினன்டான ஒரு ஆதிக்கம் செலுத்துகிற ஒரு கருத்து உண்டென்றால் அது மனமாற்றம். எல்லா இறைவாக்கினர்களும் மனமாற்றத்தை குறித்து நமக்கு பேசியிருக்கிறார்கள். இறைவாக்கினர்கள் நிறைவான இறைவாக்கினராகிய புதிய ஏற்பாட்டில் இயேசுவுக்கு முன்னோடியான திருமுழுக்கு யோவானுடைய அறைகூவல் அதுதான். மத்தேயு 3:2, மனம் திரும்புங்கள். இங்கே நாம் கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி இருக்கிறது. மனம் திரும்புங்கள், எல்லாரும் நரகத்துக்கு போய் விடுவீர்கள் என்றல்ல. மனம் திரும்புங்கள், காலம் நிறைவேறிவிட்டது, இறையாட்சி நெருங்கி வந்து விட்டது. ஆகவே அந்த நேர்முறை அணுகுமுறை நமக்கு தேவை. கடவுள் அண்மையில் இருக்கிறார், கடவுள் அருகில் இருக்கிறார், கடவுள் நம்மை சந்திக்க ஆவலாய் இருக்கிறார், தொடர்பு கொள்ள விரும்புகிறார்.
ஆகவே நீங்கள் மனம் திரும்பி அவருடைய ஆளுகைக்குள் வாருங்கள் என்பதுதான் இயேசுனுடைய முதல் மறையுரையும் அதுதான். மார்க் நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 14-15 நாம் இதை பார்க்கிறோம். திருத்தூதர்கள் வெளியே சென்று நற்செய்தி பணி ஆற்றினார்கள். மார்க் 6:12 நாம் பார்க்கிறோம். அவர்கள் போய் அறிவித்த செய்தி இதுதான், மனம் திரும்புங்கள் என்பதுதான். பவுலடியார் அவர் பணியாற்ற போன பொழுது அவர் அதைத்தான் ஆற்றுகிறார். திருத்தூதர் பணிகள் 17:30 நாம் பார்க்கிறோம். பேதுருனுடைய முதல் மறையுரையிலும் மனம் திரும்புங்கள் என்கிற கூற்றே அதிகம் வெளிப்படுகிறது. எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 6ஆம் அதிகாரம் முதல் 1 முதல் 3 முடிய உள்ள வசனங்கள் கிறிஸ்தவ வாழ்வின் அடிப்படை கோட்பாடுகளை எடுத்துச் சொல்லுகிறது. அதில் முதல் கோட்பாடாக அந்த ஆசிரியர் வலியுறுத்துவது மனம் மாற்றம். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் வாழ வேண்டும் என்றால் முதல் படி, முதல் அடி என்னவென்றால் மனம் திரும்புதல் என்பதாகும். பெரும்பாலும் மனம் திரும்புதல் என்ற உடனே அது பாவிகளுக்குரியது, அது பிற இனத்தவருக்கு உரியது, அது கிறிஸ்துவை அறியாதவர்களுக்கு உரியது என்கிற தப்பறையான ஒரு செய்தி நம்முடைய மனதிலே இழையோடுகிறது. அது தவறு. மனம் திரும்புதல் என்பது பாவிகளுக்கும் உரிய ஒரு செய்தி. அது தங்களை தூயவர்கள், புனிதர்கள், பக்திமான்கள் நினைத்துக் கொண்டிருக்கிற அவர்களுக்கும் உரியது. ஆகவே மனம் மாறுங்கள் என்பது நமக்கும் உரிய செய்தி என்பதனை உள்ளத்தில் நாம் இருத்துதல் வேண்டும். அதற்காகத்தான் இன்றைக்கு இந்த உவமைகள் எல்லாம் அழகாக சொல்லப்படுகின்றன. திருவழிப்பாட்டிலே 2, 3 ஆகிய அதிகாரங்களிலே நாம் 7 சபைகளை பற்றிய கருத்துக்களை பார்க்கிறோம். 7 சபைகளுக்கு ஆண்டவர் எழுதுகிற கடிதங்களை பார்க்கிறோம். அந்த 7 சபைகளில் 5 சபைகளுக்கு ஆண்டவருடைய செய்தி என்ன? எடுத்துக்காட்டாக திருவெளிப்பாடு 2:5 நீ நினைத்து பாருங்கள். மனம் திரும்பு இல்லையே, மனம் திரும்பு அன்றேல் என்று அது வலியுறுத்தி சொல்லுகிறது. ஆகவே நாம் ஒவ்வொருவரும் மனம் திரும்பி நாம் தூய்மையை பற்றி கொள்ள வேண்டும். நாம் ஏதோ தீர்ப்பு வரப்போகிறது, அதற்காக மனம் திரும்புகிறோம் என்கிற எண்ணத்தில் மனம் திரும்பினால் அது சரியான நோக்கம் அல்ல. நாம் இறையாட்சி அருகை அண்மையில் இருக்கிறது, அதற்காக மனம் திரும்ப வேண்டும் என்பதனை உள்ளத்தில் உணர்தல் வேண்டும். இந்த அறைகோல் விடுக்கிற காரணத்தினால் கொஞ்ச காலத்துக்கு மனம் திரும்பிட்டு பிறகு பழைய குருடி கதவை திரடி என்று வாழ்க்கையை நடாத்தலாம் என்று சிலர் நினைக்கிறார்கள். அவர்கள் அழிந்து போவார்கள். அதைத்தான் இந்த இரண்டாம் வாசகம் தெளிவாக சொல்லுகிறது. அழிந்து போய்விடாதீர்கள், எச்சரிக்கையாயிருங்கள் என்று அது நமக்கு சொல்லிவிடுகிறது. ஆக நிலைத்த பலன் தருகிறவர்களாக நாம் மனம் மாற வேண்டும். நிலைத்த பலன் தருகிறவர்களாக நாம் மனம் மாற வேண்டுமென்றால் நம்முடைய உள்ளத்திலே என்ன தேவை? இறைவார்த்தையின் ஒளியில் நாம் பார்த்தோமே என்றால் இறை அச்சம் தேவை. இறைவனை பற்றிய ஒரு நல்ல எண்ணம், இறைவனை பற்றிய ஒரு பக்தி, இறைவனை பற்றிய ஒரு மரியாதை, இறைவனை பற்றிய ஒரு பேர் ஆர்வம் நம்முடைய உள்ளத்திலே இருத்தல் வேண்டும். அது மனசாட்சியாக நம்மை உறுத்துகிறது, குத்துகிறது. இப்போ ஒரு செயல் செய்கிறோம், உள்ளம் நமக்கு உறுத்துகிறது, இது சரி, இது தப்பு, இதை செய்யாத, இதை செய்ய, இது பாவம், இது புண்ணியம் என்று அந்த உறுத்துகிறதே, அதுதான் அந்த இறை அச்சம். அது நமக்கு இயல்பாகவே நம்முடைய வளர்ப்பிலே, நம்முடைய கல்வியிலே, நம்முடைய ஞான ஒழுக்கத்திலே, மறைக்கல்வியிலே நமக்கு வந்து விடுகிறது. நாம் அதை கண்டு சும்மா இருப்போமே என்றால் நாம் மனம் திரும்பவில்லை. ஆகவே இறை அச்சமுடையவர்களாக இருந்தால் நாம் மனம் மாறிவிட முடியும். இரண்டாவதாக இறைவனுடைய அன்பை நினைத்து பார்க்க வேண்டும். இன்றைய பதிலுரை பாடலாகவே தான் மிக முக்கியத்துவம் பெறுகிறது. கடவுள் இரக்கமும் அன்பும் உள்ளவர், பொறுமை உள்ளவர், நீடிய பொறுமை உடையவர். அவருடைய அன்பு மிக பெரிது. அந்த அன்பு மழையில் நனைந்தால், அந்த அன்பை தியானித்தால், நினைத்தால், அந்த அன்பை உள்வாங்கினால், இயேசுவின் அன்பை மறந்துடுவாயோ அப்படிங்கிற பாடல், அழகான பாடல் பாருங்க. ஆகவே அதை நாம் நினைத்து நினைத்து பார்த்தால் நம்மால் பாவத்தில் நிலைத்திருக்க முடியாது, பாவத்தில் வீழ்ந்து கிடக்க முடியாது. உடனடியாக மனம் திரும்புவோம் என்பதனை நாம் அங்கே நன்றாக உணர்வோம். நிறைவாக மூன்றாவதாக மனம் திரும்புவதற்கு ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு தேவை. ஆண்டவருடைய வார்த்தை நம்மை மனம் திரும்ப அழைக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தை நெற்றிக்கண் திறந்தாலும் குற்றம் குற்றமே என்று எல்லாரையும் இடித்துரைக்கிறது. யாராக இருந்தாலும் அவர்களுடைய நிலைப்பாட்டை அது ஒரு கண்ணாடி முன் நிற்பது போல அப்படியே தோலுரித்து படமுறித்து காட்டி விடுகிறது. ஆகவே ஆண்டவருடைய வார்த்தை நம்மை உறுத்தி மனம் திரும்ப நமக்கு அழைப்பு விடுக்கிறது. அதைத்தான் நாம் நேற்றைய நாளில் வாசித்த, 2 நாட்களுக்கு முன்பாக வாசித்த ஒரு நற்செய்தியிலே பார்க்கிறோம். இதே லூக்கா நற்செய்தி தான், செல்வந்தன் ஏழை லாசர் உவமை. அப்போ அந்த செல்வந்தன் பாதாளத்தில் சொல்லுவான், ஐயோ எனக்கு 5 சகோதரர்கள் உண்டு, அவர்கள் என்னை போல கஞ்ச பிசினாரிகள், அவங்கெல்லாம் மனம் திரும்புறதில்லை, அவங்கள இப்படியே விட்டோம்னா அவங்க நிறைய இந்த ஹெல்லில் தான் லேண்ட் ஆயிருவாங்க, ஆகவே அவர்கள் மனம் திரும்ப வேண்டும். இந்த லாசர் உயிர் தெழுந்து போனால் அவர்கள் மனம் திரும்பி விடுவார்கள், லாசரை பூமிக்கு அனுப்பும் என்று ஆபிரகாமிடத்திலே அவன் வேண்டுகிறான். ஆபிரகாம் சொல்லுகிறார், இறந்து உயிர்த்து ஒருத்தர் போனாலும் அவங்க திருந்தல்னா திருந்த மாட்டாங்க, அவர்கள் திருந்துவதற்கு மோசேயும் இறைவாக்குகளும் இருக்கின்றன, அவர்கள் திருந்துவதற்கு ஆண்டவருடைய வார்த்தை இருக்கிறது. திருந்துனா அதை கேட்டு திருந்தட்டும், திருந்தலைன்னா போய் பாதாளத்துல போய் லேண்ட் ஆகட்டும் என்று அங்கே சொல்லிவிடுவதனை நாம் பார்க்கிறோம். ஆகவேதான் இந்நாட்களில் இந்த ஒட்டுமொத்த இறைவார்த்தை தியானம் நம்மை மனமாற்றத்திற்கு அழைக்கிறது. தவக்காலம் அதற்கு உரிய காலம், ஒப்புரவின் காலம், அருளின் காலம், இதுவே தகுந்த காலம். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய குரலுக்கு செவிமடுத்து மனம் மாறுவோம், புது வாழ்வு காண்போம், கனி தருகிறவர்களாக நாம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம். ஆமென்.